Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனோஹரி. புதுசாக இந்த வீட்டுக்கு வந்த வேலைக்காரியை இவருக்கு பார்க்கறதுக்கு பிடிக்கவே இல்லை. என்னடா இவ இப்படி இருக்கான்னு. ஆனால் அவள் செய்கிற வேலைலாம் ரொம்பவே நேர்த்தியாக இருக்குது. கடைசியில் ஒன்று நடந்துச்சு பாருங்க. மனோகரி அவளை எனது அறை பெருக்கவும் துணிகள் துவைக்கவும் என என் வீட்டு சொந்தக்காரர் தான் ஒழுங்கு செய்திருந்தார். அந்த வீட்டின் பின்புறத்தில் தனி அறையாக குளியல் அறையுடன் சேர்ந்திருந்த இடத்தை எனக்கு மிகவும் பிடித்து போயிருந்தது. அறையின் எதிரிலேயே ஆரோக்கியமாக செழித்திருந்த வேப்பமரமும் அதன் இளம்பச்சை இலைகளும் கண்களையும் மனதையும் நிறைந்து மனதை இதப்படுத்த சந்தோஷம் பரவிட செய்தன. உடலை தொட்ட இளங்காற்றை ஆனந்தமாகவே எதிர்கொள்ளும் வாய்ப்பு. நெருக்கடி நிறைந்த நகரத்தில் எவ்வளவு சிக்கலானது என்பதை நான் ஏற்கனவே அனுபவ ரீதியாக அறிந்து வைத்திருக்கிறேன். தனியார் நிறுவனம் ஒன்றின் மேலதிகாரி என்ற விதத்தில் பல நகரங்களில் தங்க நேர்ந்து மனம் அலுத்து போனவன் நான். முதல் பார்வையிலேயே வீடு பெருக்க வந்த அந்த பெண்ணை வினோதமாகவே என்னால் பார்க்க முடிந்தது. குச்சியான தேகம், வறண்ட கருமையான நிறம், அடர்ந்த தலைமுடியை ஒற்றை பின்னலாக பின்னிவிட்டிருந்தாள். ஆனால் கண்களிலேயே மட்டும் துருதுருப்பு. நடந்து செல்கிற போது பார்த்தால் வேடிக்கையாக இருந்தது. ஓட்டமாக செல்வது போல எகிரி எகிரி நடந்து சென்றாள். மூன்றாவது நாள் வேலையை முடித்துக்கொண்டு அவள் புறப்பட்ட போது முதன் முதலாக அவளோடு நான் பழகினேன். உன் பேர் என்ன? அவள் குனிந்தபடியே சொன்னாள். மனோஹரிங்க. சட்டென்று நான் என் மனம் அதிர்ந்ததை உணர்ந்தேன். என் காதுகளில் பளீரென்று அறைந்தாற் போல கடூரமாக இருந்தது அவளின் குரல். விகாரமான குரல். நிச்சயம் அது பெண்ணின் குரலாகவே இல்லை. என்னால் பிறகு எதையுமே அவளுடன் பேசத் தோன்றவில்லை. கதவு வழியாக வெளியே பார்த்தேன். இளஞ்சூரியனின் மிருதுவான வெளிச்சத்தில் வேப்பம் இலைகள் உதிர்ந்து தலாயத்துடன் கீழே தரையில் மெல்ல மெல்ல அடிப்பதித்து கொண்டிருந்தன. நான் அதையே பார்த்து கொண்டிருந்தேன் என்னை அறியாமலே. நான் புறப்படுறேன் சார், குரலை அழுத்தியவாறே சொன்னாள் மனோகரி. மீண்டும் காதை அழுத்திய குரல். சரி என்றேன் நான். அவள் கதவு வழியாக எகிரி எகிரி வெளியே நடந்தாள். அவள் அங்கிருந்து போய் வெகு நேரமாகி விட்ட போதும் அந்த விகாரமான குரல் மட்டும் என் காதுகளின் அருகே கேட்டுக்கொண்டிருந்தது. மனதில் லேசான எரிச்சல் கூட உண்டாயிற்று. ஆனால் மிகவும் நேர்த்தியாக அவள் தனது வேலைகளை செய்ததை முதல் நாளே நான் கண்டு கொண்டேன். 100 ரூபாய் சம்பளத்துக்கு நகரத்தில் இப்படி ஒரு வேலைக்காரியை பிடிப்பது எவ்வளவு சிரமம் என்பது எனக்கு தெரியும். அவளின் குரலை பற்றி நமக்கென்ன? அவளோடு எதற்காக பேச வேண்டும்? பேசவே வேண்டியதில்லை என்று முடிவு செய்து கொண்டேன். இரவு பெய்த மழையில் நன்றாகவே நனைந்து விட்டேன். வீட்டு வாசலிலிருந்து ஆட்டோவில் இறங்கி பின்புறம் வருவதற்குள் தெப்பமாக நனைந்து விட்டேன். அறைக்குள் நுழைந்ததும் ஆடைகளை கழற்றி குளியல் அறைக்குள் போட்டுவிட்டு தலையை துவட்டி கொண்டேன். பிறகு சூட்கேஸை திறந்து ஹேர் ட்ரையரை எடுத்து பிளக்கில் மாட்டி தலைமுடியை முற்றாக துவட்ட முயன்றபோது அறை முழுவதும் இருள் கனமான திரையை மூடிக்கொண்டது. கண்களை நோக வைத்த அழுத்தமான இருளிடையே ஒருவாறு தடுமாறியவாறு கட்டிலில் என்னை சரிந்து கொண்டேன். வெளியே மழை பூதமாக உருமி மின்னலையும் இடியையும் இஷ்டத்துக்கு திசையெங்கும் வீசி எறிந்து கொண்டிருந்தது. காதுகள் அதிர்ந்து நோக இடியும் மின்னலும் மேலும் மேலும் திரளாக பெருக்கிக் கொண்டிருந்தன.
வெளிக்கதவையும் ஜன்னல்களையும் இழுத்து எறிகிறார் போல மழை வெறிகொண்டு பெருகிக் கொண்டிருந்தது. வெளியே கதவை யாரோ மெதுவாக தட்டுவதை மனம் மெல்ல உணர்ந்தபோது கண் விழித்தேன். சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தேன். மணி 8. இவ்வளவு நேரமாக தூங்கிவிட்டேனா என்ற பரபரப்பு. எழுந்தேன். தலை கனத்து வலித்தது. அஸ்க் அஸ்க் என்று தும்மியபடியே போய் கதவை திறந்தேன். மனோகரி பார்வையில் குளிர்மையான பரிவு. சார், ரொம்ப நேரம் தூங்கிட்டீங்க. தலையை அசைத்தவாறே வெளியே பார்த்தேன். எப்ப வந்த? லேசாக சிரித்தாள். கோணல் மாணலான ஆனால் பளீரென்ற பற்கள். 1.5 அவர் இருக்கும் சார். அப்படியா? ஆமாங்க, 3 வாட்டி கதவை தட்டினேன். சார் எழுந்திருக்கல. ஆனா இங்க வந்தது மனசுக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஏன்? என்னை அறியாமலேயே கேட்டேன். அதோ பாருங்க சார். சுள்ளி கையை அவள் நீட்டி திசையில் மதில் ஓரமாக வேப்பமரக் கிளைகள் உடைந்து முறிந்து ஊனமாகி தாயை இழந்து உயிர் போக கொண்டிருக்கிற கிளைகள், பச்சை மஞ்சள் இலைகளோடு சிதைந்து போய் கிடக்கிற வேப்பங்காய்களும் பழங்களும் கொத்து கொத்தாக. வந்தோப்ப இந்த இடமெல்லாம் சிதறி கிடந்துச்சுங்க. மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிடுச்சு. மரம்னா என்னங்க, அதுவும் நம்ம மாதிரி தானே. என் மனம் அதிசயமுற்றது. இரக்கத்தோடு தழுதழுத்த அவளின் வார்த்தைகள், வேப்ப மரத்தையே அடிமுதல் நுனி வரை தொட்ட அவளின் பரிவு சிந்திய பார்வை என்பன என் மனதை என்னவோ செய்தன. நான் வேப்ப மரத்தை பார்த்தேன். பெருமளவுக்கு கிளைகள் பறிகொடுத்து ஊனமாக நின்றது. நேற்று காலையில் கம்பீரமாக இளங்கதிரில் அணில்கள் விளையாட முழுமையாக நின்ற மரம். அஸ்க் அஸ்க். நெற்றியில் கையை அழுத்திக் கொண்டே தும்மினேன். தலைக்குள் ஆணிகள் இறுகி நுழைவது போல வலி அரும்பத் தொடங்கிற்று. மீண்டும் தும்மினேன். சார், மழையில நனைஞ்சிட்டீங்களே. தலையை அசைத்தவாறே உள்ளே போனேன். குளியலறை பக்கமாக போனவள் திரும்பி வந்தாள் பரபரப்பு தொனிக்க. சார், நல்லாவே நனைஞ்சிட்டீங்க. ஷர்ட்ல கூட பணம் வச்சிருக்கீங்க, இப்படி நனைஞ்சிட்டீங்களே என்றவாறு 700 ரூபாய் நோட்டுகளையும் சில்லறையையும் சில காகிதங்களையும் என் மேஜையில் இருந்த பத்திரிகையில் காயும்படி பரப்பி வைத்தாள் மனோகரி. நான் மீண்டும் தும்மினேன். சார்கிட்ட ஜலதோஷ மாத்திரைகள் இருக்குங்களா? நான் தலையை அசைத்தேன். வாங்கி வரட்டுங்களா? எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மீண்டும் உடலை உலுப்பிற்று. தலையை கிழித்து கொண்டிருக்கும் வலியும் ஜலதோஷமும். மனோகரி பிறகு என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. மேஜையில் இருந்த சில்லறை பணத்தை எடுத்தபடி குளியலறைக்கு போய்விட்டு அவசர அவசரமாக வெளியே போனாள். கொஞ்ச நேரத்தில் அறைக்குள்ளே வந்தாள். அவள் கையிலே பேப்பரால் சுற்றிய டம்ளரை மேஜையில் வைத்துவிட்டு மாத்திரை ஒன்றை என்னிடம் கொடுத்து வாட்டர் கேனிலிருந்து தண்ணீரை இன்னொரு டம்ளரில் ஊற்றி வந்து என் கையில் கொடுத்தாள். மாத்திரையை போட்டு முழுங்குங்க. நான் மாத்திரையின் பேரை பார்த்தேன். ஜலதோஷத்துக்கு மிக சரியான மாத்திரை. கடைக்காரர்கிட்ட சொல்லி தான் வாங்கினேன். 3 வேளை 3 நாளைக்கு. நான் ஒரு வாட்டி சாப்பிட்ருக்கேன். ரொம்ப நல்ல மாத்திரைங்க. நான் மாத்திரையை விழுங்கினேன். காப்பி சாப்பிடுங்க. உங்க மாதிரியானவங்க சாப்பிட்ற ஹோட்டல்ல வாங்கினது. காப்பி சுவையாக இருந்தது. அதன் சூடு உடலை புத்துணர்ச்சி பெற செய்ததை உணர்ந்தேன்.
மனோகரியின் வாத்சல்யம் என்னை நெகிழச் செய்தது. குளியலறையுள் அவள் என் ஆடைகளை அலம்பும் சத்தம் கேட்டது. அவளின் பரிவு மனதை ஈரமாக தொட்டது. இரக்கம் தொனிகிற அந்த குரல் எந்த எதிர்வுமின்றி இப்போது கேட்கிறார் போல என் எண்ணத்தில் நினைவு சுளித்தது. எல்லா வேலைகளையும் முடித்துக்கொண்டு, சார் இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஆமா டிஃபனுக்கு என்ன பண்ணுவீங்க என்றாள் அவள். மூக்கை லேசாக உறிஞ்சினேன். தலைபாரம் குறைந்து கண்களில் குளிர்மை தெரிந்தது. என்ன டிஃபன், தோசையா இட்லியா? என்னை எரியாமலேயே சொன்னான். பணம் கொடுங்க. நான் சூட்கேஸை திறந்து பணம் எடுத்து அவள் கையில் 50 ரூபாய் நோட்டை கொடுத்தேன். மத்தியானம் சாதம் தானே, அதை அப்புறம் சொல்றேன். மனோகரி அங்கிருந்து போன கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்தார் வீட்டுக்காரர். ஆச்சரியமாக என்னிடம் அவர் கேட்டார், யார் இந்த வேப்பமர பக்கமெல்லாம் இப்படி சுத்தம் பண்ணி வச்சாங்க? மனோகரி. அப்படியா? மேலும் வியந்தார். ரொம்ப பெரிய கிளையெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. இதை சுத்தம் பண்ணணும்னா 2 கூலிக்காரங்க 100 ரூபாய் கேட்டிருப்பாங்க. அவங்க கூட இப்ப இந்த வேலையை முடிச்சிருக்க மாட்டாங்க. பாருங்க, அந்த பொண்ணு என்கிட்ட இதை பத்தி எதுவுமே பேசல. ரொம்ப அருமையான பொண்ணுங்க. என் மனதில் குற்ற உணர்வு அழுத்திற்று. வெளியே பார்த்தேன். மதில் ஓரமாக நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பெரிய பெரிய இலைகளும் காய்களும் அடர்ந்த வேப்பம் கிளைகள். 2 மணி நேரத்துக்குள்ளே அவற்றை ஒழுங்குபடுத்திவிட்டு அதை பற்றி எதுவுமே பேசாமல் வேப்ப மரத்துக்காக இறங்கி வேதனைப்பட்ட குரல். வந்தப்போ இந்த இடமெல்லாம் சிதறி கிடந்துச்சுங்க. மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிடுச்சு. மரம்னா என்னங்க, அதுவும் நம்ம மாதிரி தானே. கனிவோடு காதின் அருகே கேட்டது அவளின் குரல். முதல் மாதம் முடிந்ததும் 200 ரூபாயை அவள் கையிலேயே கொடுத்தேன். வாங்கியவள் என்னையும் இரண்டு 100 ரூபாய் நோட்டுகளையும் மாறி மாறி பார்த்தாள். ஆச்சரியம் நிறைய, என்னங்க இது என்றாள். வெச்சுக்கோ என்றேன். வேணாங்க, உறுதியான குரலிலேயே சொன்னாள் அவள். 100 ரூபாதாங்க சாரு சொன்ன சம்பளம். நீ நிறைய வேலை பண்ற, அதுவும் போன மாசம் எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்ட. சிரித்தாள். தாயின் கனிந்த சிரிப்பு. அதெல்லாம் என்னங்க, சொல்றல்ல, வச்சுக்கோ. கொஞ்சம் அதட்டலாக சொன்னேன். மீண்டும் சிரிப்பு. வார்த்தை நாணயம் பெருசுங்க. 100 ரூபாதான் என் சம்பளம். அதுதான் சாரு சொன்னாரு. இன்னும் ஒரு வீட்டில் வேலை செய்கிறேன், 80 ரூபாதான். அதை விட நீங்க அதிகமாக கொடுக்குறீங்க. தோ இதில் வச்சிடுறேன். ஒரு 100 ரூபா நோட்டை மேஜையில் வைத்துவிட்டு கீழே கிடந்த காகித துண்டு கசக்கலை குப்பை கூடையிலேயே போட்டாள் மனோகரி. எனக்கு அடுக்கடுக்கான இதழாக விரியும் வியப்பு. அவள் உருவமும் பேச்சும் என் எதிரே கம்பீரமாக எவ்வளவு லட்சியமாக பிரமிப்பூட்டி கொண்டிருந்தது. சட்டென்று கேட்டேன், உன் வயசு என்ன? மீண்டும் மல்லிகையாக சிரித்தாள். ஆயாவை தான் கேட்கணும், எனக்கு என்னங்க தெரியும். எதுக்குங்க? எனக்கு சிரிப்பாக வந்தது. சிரிக்காமலே கேட்டேன், கல்யாணமாச்சா? நாணத்தோடு இடது கையால் ஒரு கண்ணை மூடிக்கொண்டே தலையை குனிந்தாள். ஆச்சுங்க. நான் முதல் தடவையாக இப்போதுதான் அவளின் கழுத்தை பார்த்தேன். மங்கிய மஞ்சள் கயிறு, உற்று பார்த்தால் தெரியும். என்ன வேலை?
கூலி வேலைங்க. படிச்சிருக்கா? ஆமாங்க. பெருமையோடு தலை நிமிர்ந்தாள். கண்களில் இதுவரை மிளிராத வெளிச்சம், புன்னகை. எதுவரை? கூச்சமாக சிரித்தாள். எனக்கு என்னங்க தெரியும்? அதைத்தான் கேட்கணும். நம்ம வீட்டு ஜனங்களுக்கு ஏதாவது மனு எழுதணும்னா அதுக்கிட்ட வருவாங்க. சொல்லிவிட்டு தயக்கமாக என்னை பார்த்தாள். சார்கிட்ட ஒன்று கேட்கணும்னு ஆசை. ஒரு வாரமா மனசை அலைக்குது. கேளு. தப்புன்னா மன்னிச்சிடுங்க. இல்லை, தைரியமா கேளு. அதுக்கு கூலி வேலை ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இரவெல்லாம் தூங்க முடியாம ஒரே உடம்பு வலி. அதுக்கு நல்லதா ஒரு வேலை சார் தான் தேடி கொடுக்கணும். அதுதாங்க சார்கிட்ட இதை கேளுன்னு சொல்லுச்சு. தயங்கி தயங்கி கேட்ட அவளை கனிவோடு பார்த்தேன். அவன் கண்கள் பணிந்திருந்தன. உதடுகள் நடுங்கியது தெளிவாக தெரிந்தது. இதுதானா? என் குரல் கேட்டதும் ஆர்வம் பளபளக்க அவள் என்னை பார்த்தாள். ஆமாங்க. சைக்கிள் ஓட்ட தெரியுமா? ஆமாங்க, போட்டியிலெல்லாம் ஜெயிச்சிருக்காரு. ரொம்ப பேருக்கு அவர் மேல பொறாமங்க. ஏன்? நாணம் படர தலை குனிந்தாள். ரொம்ப நல்லா இருப்பாருங்க. காலையில கூட்டிட்டு வா, நானே வேலை தரேன் சார். கைகளை கூப்பியவாறு வார்த்தைகளே அற்று கண்ணீர் பணிக்க நின்ற அவளை நான் பார்த்த பார்வையில் கனிந்திருந்த அன்பையும் கருணையையும் அவள் உடனேயே உணர்ந்திருக்க வேண்டும். தழுதழுத்த குரலிலே மீண்டும் எதையோ சொல்ல நினைத்தாள். முடியவில்லை. அங்கிருந்து போய்விட்டாள். மறுநாள் காலையில் கதவை மெல்ல தட்டும் சத்தம். திறந்தேன். மனோகரி அருகே கணவன். வணக்கம் சார் என்றான் அவன். நான் திகைப்பிலிருந்து விடுபட சில கணங்கள் சென்றன. மனோகரி மௌனத்தை கலைத்தாள். இதுதாங்க, உள்ள வாங்க. நான் திகைப்பிலிருந்து மீண்டு உள்ளே நடந்தேன். என் மனம் நிறைந்த திகைப்பு. ஒரு இளைய திரைப்பட கதாநாயகன் போல அழகும் கம்பீரமும் கொண்ட இவனா மனோகரியின் கணவன்? என்னை அறியாமலே அவனை உட்கார சொன்னேன். படிச்சிருக்கியா? தலையை அசைத்தான். சாருக்கு விவரமா சொல்லு என்றாள் குறுக்கிட்டு. அவள் கண்கள் மலர அவனை பார்த்தாள். +2 படிச்சிருக்கேன். அப்படியா என முகமெங்கும் படர்ந்த திகைப்பு. அப்புறம் எதுக்கு கூலி வேலை செய்யணும்? அவன் மௌனமாக நின்றான். அவனை பார்த்து கொண்டிருக்க வேண்டும் போல எனக்கு தோன்றிற்று. அழகும் வசீகரமும் கலந்த கம்பீரம், யௌவன கர்வம். என் ஹெட் ஆஃபீஸிலேயே உனக்கு வேலை வாங்கித்தரேன். என்னால் அதுதான் முடியும் சார். வார்த்தை நின்று பார்வையில் பொங்கிய நன்றி அவனது மனதை தொட்டது. சொன்னன்ல சாரை பற்றி. பூரிப்போடு இருவரையும் பார்த்தாள் மனோகரி. அப்போ எப்ப வரணும் சார்? நாளைக்கே. உன் பேரு சொல்லலை. புன்னகையோடு மனோகரன் என்றான் அவன். நெற்றியை பெருவிரலால் தடவி கொண்டான். சுருள் சுருளான முடி, அரும்பு மீசை. பற்பசை விளம்பரதாரர் கண்டால் அந்த புன்னகைக்காகவே அவனை அள்ளி எடுத்து கொண்டு போய் விடுவார்கள். மனோகரி என் மனதில் வந்தாள். அவனை பார்த்தேன். எப்படி உங்க கல்யாணம்? புன்னகையும் நாணமுமாக என்னை பார்த்தான். சொல்லு. லவ் மேரேஜுங்க. அதிர்ச்சியை என்னுள் புதைத்து கொண்டு அவனை பார்த்தேன். என்ன? எப்படி? ஒரு நாள் ரோட்ல போய் கொண்டிருந்தாங்க. ராத்திரி நேரம் 3-4 பேர் என்னை வழிமறைச்சு அடிக்க தொடங்கிட்டாங்க. என்னால் சமாளிக்க முடியல.
அப்புறம் ஆர்வம் என்னை சிறகடித்தது. அந்த வழியா மனோகரி வந்துருச்சு. சத்தம் போட்டுச்சு. கல்லால வீசி அவங்களை துரத்துச்சு. ரொம்ப தைரியசாலிங்க. அது வராமல் இருந்தா என் கதை அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். நன்றி மலர்ந்து வீசிற்று அவன் குரலிலேயே. ரொம்ப அருமையான பொண்ணுங்க. அவ எனக்கு பொக்கிஷங்க. என்னால் எதுவுமே பேச முடியவில்லை. அவர்கள் இருவரும் அங்கிருந்து புறப்பட்டதை நான் பின்னாலேயே நின்று பார்த்தேன். நான் என் அன்பளிப்பாக கொடுத்த புதிய ஷர்ட்டை அவன் வலது கையிலே வைத்திருந்தான். அவனது இடது கையை இப்போது லேசாக பற்றி கொண்டாள் மனோகரி. என்னால் அந்த வேளையில் அழகுக்கும் கம்பீரமும் இனிமையும் நிறைந்த வசீகரமிக்க காதலர்களை அடையாளம் காண முடிந்தது. மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு அவர்கள் பார்வையிலிருந்து மறையும் வரை கதவருகிலேயே நின்றேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் ஏன் நம்மளே கூட சொல்லுவோம், அவங்க பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கோ ஏதாச்சும் கேட்கறதுக்கோ ரொம்பவே தயக்கப்படுவோம். அதுவும் நம்ம வீட்டுக்கு அவங்க வேலை செய்ய வந்திருக்காங்கன்னா சொல்லவே தேவையில்ல. இவங்க என்ன பார்க்கறதுக்கு இப்படி இருக்காங்க, நல்லாவே இல்லையேன்னு யோசிச்சிருக்கோம். ஆனால் ஒருத்தரோட வெளித்தோற்றத்தை வச்சு நம்ம யாரையும் எடை போடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது அவங்க வீட்டில் அவங்க ராஜகுமாரியாக தானே இருக்காங்க, அந்த கணவருக்கு அந்த மனைவி வந்து பொக்கிஷம் தாங்க. ஆனால் நமக்கு வேலை செய்ய வராங்கங்கிறதுக்காக அவங்களை என்றைக்குமே நம்ம இழிவாக நடத்தக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.